6 முறை முதல்வராக இருந்து மக்களின் நன்மைக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த இரும்பு பெண்மணியின் வாழ்க்கை பயணத்தை நாம் இன்று பார்க்க போகின்றோம். அம்மா புரட்சித் தலைவி என்று அன்புடன் அழைக்கப்படும் செல்வி ஜெயலலிதாவின் குரல் இன்னும் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றது. செல்வி ஜெயலலிதா எனும் நான் இந்த வாசகத்தை கேட்டாலே மெய் சிலிர்க்கும். இவரின் கம்பீர குரலையும் ஆளுமையும் இவ்வளவு எளிதில் யாராலும் மறந்துவிட முடியாது. அது மட்டுமில்லாமல் மக்களுக்காகவே நான், மக்களால் நான் என்று அவர் சொல்லும் வாக்கியம் இன்றும் முதல்வராக வாழ்ந்து மறைந்திருக்கும் ஜெயலலிதா அவரை இன்றும் நினைவுபடுத்த வைக்கின்றது. செல்வி ஜெயலலிதாவின் ஆரம்ப வாழ்க்கை. ஜெயலலிதா பிப்ரவரி 24, 1948 அன்று கர்நாடகாவில் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள மேல்கோட்டில் ஜெயராம் வேதவல்லி தம்பதியினருக்கு மகளாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் கோமலவல்லி. ஒரு வயதில் ஜெயலலிதா என்று பெயர் மாற்றப்பட்டு 1950இல் இவர் தந்தை மறைவிற்கு பிறகு பல நெருக்கடிக்கு சந்தித்தார். சில வருடங்கள் பெங்களூரில் வாழ்ந்த பிறகு 1958இல் ஜெயலலிதா தனது தாயாருடன் சென்னைக்கு சென்று சர்ச் பார்க் கான்வென்ட்டில் தன் பள்ளி படிப்பை தொடர்ந்தார். இது மட்டுமில்லாமல் பள்ளி படிப்பை தேர்வில் தனது மாநிலத்தில் முதலிடம் பிடித்தார். மேலும் கல்லூரி படிப்பிற்காக உதவித்தொகையை பெற்றார். இருப்பினும் அவரது குடும்பத்தின் நிதி நெருக்கடியை சமாளிக்க திரைப்படத்தில் நடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிற்று. திரைப்பட வாழ்க்கை. தாயின் வற்புறுத்துதலால் வழக்கறிஞராக வேண்டும் என்று தனது கனவை தியாகம் செய்து நடிகையானார் செல்வி ஜெயலலிதா. 1961ஆம் ஆண்டு ஸ்ரீ சைல மகாத்மே என்ற கன்னட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். 1965ஆம் ஆண்டு வெண்ணிற ஆடை என்ற திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். இதுவரை 140க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நடித்துள்ளார். திரையுலகம் இதுவரை கண்டிராத மிகச்சிறந்த பல்துறை நடிகையாக இவர் கருதப்பட்டார். இவரின் அரசியல் வாழ்க்கை. நடிகரும் மறைந்த தமிழக முதல்வருமான எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் செல்வி ஜெயலலிதாவின் வழிகாட்டியாக இருந்து அவரை அரசியலில் அறிமுகப்படுத்தினார். இவர் 1982இல் அதிமுகவில் இணைந்தார். பின் 1984இல் ராஜ்யசபா உறுப்பினராக பதவியேற்றார். ஆதி 1991இல் தனது 43வது அரசியலில் தமிழக முதல்வராக பதவியேற்றார். இவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்த சமயத்தில் லாட்டரி சீட்டுகள், மதுவிலக்கு, புகையிலை பொருட்கள் தடை செய்யப்பட்டு பலவிதமான நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார். பெண்களை காவல்துறையில் சேரவும் ஊக்குவித்தார்.
1972இல் தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கி கௌரவித்தது. 1991இல் மெட்ராஸ் பல்கலைக்கழகம் இவருக்கு இலக்கியத்தில் முனைவர் பட்டம் வழங்கியது. 1993இல் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் பட்டம் வழங்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இவருக்கு அறிவியல் முனைவர் பட்டம் வழங்கியது. 2003ஆம் ஆண்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இதைத் தவிர பல உலக நாடுகள் இவருக்கு சதாப்தத்தின் பெண் அரசியல்வாதி, கோல்டன் ஸ்டார் ஆஃப் ஹானர் என்ற பல பட்டங்களை விருதுகளை வழங்கி குவிக்கப்பட்டது. செல்வி புரட்சித் தலைவி அம்மாவின் மக்கள் திட்டம். ஜெயலலிதா தனது ஆட்சி காலத்தில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பல நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். இந்தியாவிலே தனது மாநில மக்களின் நலனுக்காக சிறந்த இலவச திட்டங்கள் அறிவிப்பதில் முதன்மையானவர் செல்வி ஜெயலலிதா. பெண்களை மையப்படுத்தி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். இத்திட்டங்களை அனைவரும் நல்ல வரவேற்பு பெற்றது. இன்றளவும் அவரின் திட்டங்கள் அனைத்தும் மக்களின் மனதில் நிலையாக நிற்கின்றது. அதிக திட்டங்களை கொண்டு வந்த முதல் பெண்மணி இவர்தான். தொட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா லேப்டாப், அம்மா குடிநீர், அம்மா குழந்தை பராமரிப்பு பொருட்கள், அம்மா கிரைண்டர், அம்மா டேபிள், அம்மா ஃபேன், அம்மா பார்மசி, தாய்ப்பாலூட்டுவதற்கு தனி அறை போன்ற எண்ணற்ற திட்டங்களை இவர் கொண்டு வந்தார். இன்றும் அவர் தொடங்கிய அம்மா உணவகம் திட்டம் இன்று வரை வெற்றிகரமாக மக்களுக்கு பயன்பட்டு வருகின்றன. ஜெயலலிதா செப்டம்பர் 22, 2016ஆம் அன்று சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு 75 நாட்கள் மருத்துவமனையிலிருந்து தொடர்ந்து மாரடைப்பு காரணமாக டிசம்பர் 5, 2016ஆம் அன்று காலமானார். மேலும் பதவியில் இருந்த போதே இறந்த ஒரே பெண்மணி முதல்வர் இவர்தான் என்று இன்று வரை பேசப்படுகின்றது. மக்களின் வாழ்வியலை மேம்படுத்தும் பல சிறப்பான நலத்திட்டங்களை செயல்படுத்திய செல்வி ஜெயலலிதா தற்போது உயிருடன் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களின் மனத்தில் இன்றும் நீங்காமல் சரித்திரமாக இடம் பிடி. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது என்று நாங்கள் நம்புகின்றோம். மறக்காமல் NP news சேனலை ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் சந்திக்கலாம்.